எல்லாருக்கும் வணக்கம். நான் Sangeetha. Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி தாயார் குக்கிங் சேனலில் ஆம்பூர் ஸ்டைல் சிக்கன் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இதில் மஞ்சத்தூள் சேர்த்து கழுவி வச்சுருக்கேன். அரை கிலோ ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இதில் தண்ணி சேர்த்து மூணு வாட்டி கழுவிட்டு மறுபடியும் தண்ணி சேர்த்து அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு பிரியாணி செய்ய பாத்திரம் வச்சுக்கலாம். நூறு எம்எல் ஆயில் எடுத்திருக்கேன், அது சேர்த்துக்கலாம். மூணு ஏலக்காய், நாலு கிராம்பு, நாலு பட்டை, சின்ன சின்னதாக உடச்சி வச்சுருக்கேன் பட்டை, அது சேர்த்துக்கலாம். கால் கிலோ வெங்காயம் நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. பூண்டு விழுது ஐம்பது கிராம், அதை சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி விழுது ஐம்பது கிராமு, அதையும் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்குவோம். அரை கைப்பிடி புதினா, அதையும் சேர்த்துக்கலாம். சிகப்பு மிளகாய் பதினஞ்சு, காஷ்மீர் மிளகாய் அஞ்சு, சுடுதண்ணியில் ஒரு மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி விழுது அது அதுலேருந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாய் விழுது சேர்த்த உடனே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடலாம் எண்ணெயில். தக்காளி இரநூறு கிராமு, அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ அரை கைப்பிடி கொத்தமல்லி தழை, அதையும் சேர்த்து வதக்குவோம். தயிர் நூறு எம்எல் சேர்த்து மசாலாவோட கிளறி விட்டுக்கலாம்.
கல் உப்பு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ கழுவி வச்சு சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை கையால் எடுத்து சேருங்க, அப்படியே எடுத்து கொட்டிடாதீங்க, அதில் தண்ணி விட்டுருக்கோம். நான் சிக்கனை சேர்த்ததுக்கப்புறம் கையை கழுவிட்டு தான் இப்போ கிளறி விட்டுட்ருக்கேன். அரை எலுமிச்சம்பழத்தோட சாறு இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை குறைவான தீயில் வச்சுட்டு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ அப்படியே கிளறி விட்டுட்டு அரை லிட்ரு சுடு தண்ணி சேர்த்துக்கலாம். சுடு தண்ணி சேர்த்து கிளறி விடுங்க. இப்போ அடுப்பை குறைவான தீயில் வச்சுட்டு மறுபடியும் மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் வேக வைப்போம். இதை அப்படியே வேறு அடுப்புக்கு மாற்றிட்டு இப்போ நம்ம அரிசி வேக வைக்க சுடு தண்ணி வச்சுக்கலாம். நான் ஒன்றரை லிட்ரு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி கொதித்து வரட்டும். இப்போ தண்ணி கொதிச்சிச்சு. ஊற வச்ச ஜீரக சம்பா அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி போட்டு நாலு அஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துடும். எடுத்து வடிகட்டிடணும். இப்போ வெந்துடுச்சு. இப்போ தண்ணியெல்லாம் வடிகட்டிக்கலாம். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் நம்ம வேக வச்சோம் இல்லையா சிக்கனு, அது கூட இப்போ நம்ம வேக வச்ச சாதத்தை சேர்த்துக்கலாம்.
அரிசியும் தண்ணியும் ஒரே அளவாக இருக்கணும். சுற்றி இருக்கிற அரிசியெல்லாம் ஒன்று சேர்த்து இந்த மாதிரி தட்டி விடுங்க. இப்போ தம்மில் போட்டுடலாம். பழைய தோசைக்கல் ஒன்று வச்சுருக்கேன், அதுக்கு மேலே எடுத்து வச்சிடலாம் பாத்திரத்தை. நான் வெயிட்டுக்கு இப்போ சாதம் வடித்த தண்ணியே மேலே ஊற்றி வச்சுருக்கேன், அதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுப்பை அஞ்சு நிமிஷம் ஐயில் வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் ஆன உடனே தீயை குறைச்சி வச்சு பத்து நிமிஷம் வேக விடுவோம். பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சு பத்து நிமிஷம் ரெஸ்ட் விடுவோம். அதுக்கப்புறம் தம் உடைக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணுவோம். இப்போ தம் உடைக்கலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.